அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் ஒரு கதை கேட்க ரொம்ப ஆவலாக இருக்கீங்கன்னு தெரியும். ஏன்னா கடந்த வாரங்களில் நம்ம 23ஆம் புலிகேசியில் 23ஆம் புலிகேசி அவருக்கு சிந்தனையில் விளைந்த இரண்டு கேள்விகளுக்கு பதிலாக இரண்டு கதைகளை பார்த்தோம். அது மாதிரி இப்போது நம்முடைய நீலகண்ட தமிழன் ஐயாவுடைய சிந்தனையில் வந்த கேள்விக்கு விடையாக ஒரு கதையை பார்க்கலாமா? அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டாளுக்கு வட்டம் போட்டால் முட்டை பையன் திட்டை வழங்குவான். முட்டாளுக்கு வட்டம் போட்டால் முட்டை பையன் திட்டை வழங்குவான். இதற்கு என்ன விளக்கம், இதற்கான கதை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? முட்டாள் அப்படின்றவன் யார் அப்படின்னா, சொந்த புத்தி இல்லாமல் மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அப்படியே செயல்படுறவன். அந்த மாதிரி சொந்த புத்தி இல்லாமல் தாய் மாமனான சகுனியினுடைய பேச்சை கேட்டு முட்டாளாக நடந்து கொள்பவன் யார் அப்படின்னா, மகாபாரதத்தில் வரக்கூடிய கௌரவர்களில் மூத்தவனான துரியோதனன். அவனுக்கு வட்டம் போடுறவன் யார்? வட்டம் போடுதல் அப்படின்னா பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குபவன், இல்லை அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவன். அவனுடைய நட்பு வட்டம் யார் அப்படின்னு பார்த்தா கர்ணன். கர்ணன் தான் துரியோதனனுக்கு பாதுகாப்பு வளையமாகவும் அவனை சுற்றி வட்டமிட்டு அவனுக்கு பாதுகாப்பை அளிக்கின்றவனாக இருக்கின்றான். அப்படி முட்டாளாக இருக்கக்கூடிய துரியோதனனுக்கு வட்டம் போட்டால் கூட முட்டை பையன், முட்டை பையன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முட்டு கொடுப்பவன். முட்டு கொடுப்பவன்னா காப்பாற்றுபவன். பாண்டவர்களை காப்பாற்றுபவன் கிருஷ்ணன். அப்படி பாண்டவர்களை காப்பாற்றக்கூடிய கிருஷ்ணன் திட்டை வழங்குவான். திட்டு அப்படின்றது மணல் மேடு, மண்ணை குவிச்சு வச்சு அதை திட்டுன்னு சொல்லுவோம். மணல் மேடு அது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமாதியை வந்து திட்டு கட்டி வைப்பாங்க. அப்போ இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மரணத்தை வழங்குவான் அப்படின்னு பொருள். என்னதான் ஒருவன் முட்டாளாக இருந்தாலும் அவனுக்கு பாதுகாப்பு வளையம் போட்டாலும் அவனை எப்படி பாதுகாத்தாலும் அதர்மத்தை செய்யக்கூடிய துரியோதனனுக்கு பாண்டவர்களுக்கு உதவக்கூடிய கிருஷ்ணன் இறுதியாக மரணத்தை வழங்குவான் அப்படிங்கிறது தான் இதற்கான விளக்கம். இது மகாபாரதத்தின் ஒரு குட்டி கதையாக விளக்கமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். முட்டாளுக்கு வட்டம் போட்டால் முட்டை பையன் திட்டை வழங்குவான். இதுபோல் மீண்டும் வேறு ஒரு பதிவுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.